வணக்கம், வணக்கம், வணக்கம். இன்றைக்கு உங்களை பிரமிக்க வைக்கப் போகும் ஒரு பொன்னான வாய்ப்பை பற்றி பார்க்கப் போகிறோம். இடம் பூந்தமல்லி ஆர்டிஓ அலுவலகத்திற்கு மிக அருகாமையில். மொத்த பரப்பு பிரம்மாண்டமான நான்கு ஏக்கர் இருபத்தைந்து சென்ட். முக்கிய அம்சம், இது ஒரு on road front on road front property. சாலை முகப்பு மட்டுமே நூற்று இருபது அடி நீளம். முதலீட்டாளர்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. நீங்கள் ஏக்கர் கணக்கில் நிலம் வாங்கவோ அல்லது விற்கவோ விரும்பினால் உடனே எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். Magic acre promoters, magic acre promoters, உங்கள் நில முதலீடுகளுக்கான ஒரே தீர்வு. எங்கள் வேண்டுகோள்: ஒன்று, உடனடியாக நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இரண்டு, இந்த வீடியோவை ஒரு நல்ல பையருக்கு பையர் ஷேர் செய்யுங்கள். மூன்று, ஷேர் செய்து விற்பனை உறுதியானால் உங்களுக்கான கவர்ச்சியான கமிஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். இடத்தின் மொத்த மதிப்பு. இந்த அரிய வணிக முக்கியத்துவம் வாய்ந்த இடத்தின் மொத்த விலை நூற்று பத்து கோடி ரூபாய். பேசித் தீர்க்கலாம். நன்றி, வணக்கம். உங்களுக்காக காத்திருக்கிறோம்.